Tirupattur மாவட்டம் ஆம்பூரில் வடமாநில தொழிலாளி அடித்து கொலை செய்யப்பட்ட வழக்கில் இளைஞருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. ஆம்பூர் ரெட்டித்தோப்பு பகுதியைச் சேர்ந்தவர் ரஃபீக் அகமது. கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இவருக்கு சொந்தமான தோல் குடோனில் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த ராம்ஜிலால் என்ற முதியவரும் குலீப் சிங் என்ற இளைஞரும் வேலை பார்த்து வந்தனர். அப்போது இருசக்கர வாகனம் நிறுத்துவது தொடர்பான வாக்குவாதத்தில் குலீப் சிங் தாக்கியதில் ராம்ஜிலால் உயிரிழந்தார். இது தொடர்பான வழக்கு திருப்பத்தூர் மாவட்ட நீதிமன்றத்தில் நடந்து வந்த நிலையில் நேற்று வழக்கு விசாரணை நிறைவடைந்து குலீப் சிங் மீதான குற்றம் நிரூபிக்கப்பட்டது. இதனையடுத்து குற்றவாளி குலீப் சிங்கிற்கு ஆயுள் தண்டனையும் பத்தாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து மாவட்ட நீதிபதி மீனா குமாரி உத்தரவிட்டார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.